Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் ப்ரெக்னென்சி சம்மந்தமாக, அதுலேயும் நேச்சுரல் ப்ரெக்னென்சி சம்மந்தமாக டெய்லி ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைப்ராய்ட்ஸ், அதாவது நார் திசு கட்டி, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபைப்ராய்ட்ஸ்னால் குழந்தை தள்ளி போகிறவங்க அந்த ஃபைப்ராய்ட்ஸ் வந்து சுருங்குறதுக்கும், அந்த ஃபைப்ராய்ட்ஸ்னால் அவங்களுக்கு ஏற்படுற அந்த சிம்டம்ஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கும் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ஃபைப்ராய்டு கட்டினால ரொம்ப கஷ்டப்படுறீங்க அண்ட் ஃபைப்ராய்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபைப்ராய்டு அப்படின்னா தமிழில் நார் திசு கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் கேன்சரஸ் கட்டி, அதாவது இது வந்து ஒரு கேன்சர் கட்டி கிடையாது. இது வந்து நம்மளோட யூட்ரஸில் அப்நார்மலாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய ஒரு கட்டி, தசக்கட்டி அப்படின்னு சொல்லலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சதையாக தான் இருக்கும். ஸோ இது வந்து சில பேருக்கு வந்து சின்ன சின்னதாக சைஸில் குட்டி குட்டியாக அப்படி வரலாம். சில பேருக்கு ஒரே கட்டியே ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கலாம், இல்லை 2-3 கட்டிகள் இருக்கலாம். அதே மாதிரி அது இருக்கிற இடத்த பொறுத்து, அதாவது கர்ப்பப்பையில் அது இருக்கிற அந்த பிளேஸ், அந்த பொசிஷனை பொறுத்து அதுக்கு நிறைய பேர்கள், நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம டீட்டெயில்டாக வந்து டீப்பாக ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து டீட்டெயில்டாக அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற மாதிரி அங்கங்கே இந்த மாதிரி தசக்கட்டிகள் வந்து அங்கங்கே உருவாகி இருக்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடம்புல ஹார்மோன்ஸ் வந்து சுரக்க அந்த நேரத்தில் வந்து இந்த கட்டிகள் வந்து வளர ஆரம்பிக்கும் அந்த ஹார்மோன்ஸ்னால. ஏன்னா வந்து இப்போது கரெக்டாக ஓவுலேஷன் டைமில், ஓவுலேஷனுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து ரெண்டும் சேர்றதுனால கர்ப்பப்பையோட உள்சுவர் வந்து வளரும், எண்டோமெட்ரியம் லைனிங். அப்போ வந்து அந்த ஹார்மோன்ஸ்னால இந்த கட்டிகளும் சேர்ந்து வளர ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டிகள் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து மெனோபாஸ், அதாவது வயசாயிடுச்சு, பீரியட்ஸ் வந்து ஸ்டாப் ஆகிற போகிற நேரம் அப்படின்னா இந்த கட்டிகள் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெருசாக வந்து எந்த சிம்டம்ஸ், வலிகள் எதுவுமே இருக்காது. இதே இந்த மிடில் ஏஜில், அந்த ஏஜில் இருக்காங்க பாருங்கள், இந்த கட்டி வந்து பெரும்பாலும் வர்றதே வந்து அந்த அதாவது இப்போ ப்ரெக்னென்ட் ஆக போகிற அந்த ஏஜில் தான் வந்து இந்த கட்டி பெரும்பாலும் வரும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டிகள்னால நிறைய பிரச்சனைகள் வருது. என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பீரியட்ஸ் வந்து லாங்காக ரொம்ப நாளைக்கு ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லைனா ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும், இல்லைனா எப்போவுமே வந்து சின்ன சின்ன ப்ளீடிங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அடி வயிறு பெயின் பயங்கரமாக இருக்கும். ஈவன் ஒரு மோஷன் யூரின் போனால் கூட வலி வந்து அவங்களால மேனேஜ் பண்ணவே முடியாது.
இன்டர்கோர்ஸில் இருந்தால் கூட வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதனால் வந்து அந்த சிம்டம்ஸ், அதாவது அந்த கட்டி உள்ளே இருக்கிறத விட அதனால ஏற்படக்கூடிய இந்த சிம்டம்ஸ்னால தான் ரொம்ப அதிகமாக கஷ்டப்படுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட் பேக்ஸ் வச்சுக்கிறது, அடி வயிற்றுல ஹீட் பேக்ஸ் வச்சுக்கிறது பீரியட்ஸ் டைமில். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மலசிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது. ஏன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிறைய ஃபைபர் ஐட்டம்ஸாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது நமக்கு மலச்சிக்கல் இருக்காது. அப்போ நமக்கு அந்த மோஷன் போகிறப்ப அந்த பெயின்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதன் மூலமாக நம்ம அந்த சிம்டம்ஸ்லேருந்து வெளியில் வரலாம். இந்த சிம்டம்ஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு நமக்கு வந்து இன்னும் நிறைய டிப்ஸ் எல்லாம் ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கையும் நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி. இந்த மாதிரி வந்து ஓவர் ப்ளீடிங்காக இருக்கிறவங்களுக்கு, நாள்பட்ட கணக்கில் ப்ளீடிங் வந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி அந்த ஃபைப்ராய்டு கட்டி வந்து சுருங்கி சீக்கிரமாக அந்த ஈஸ்ட்ரஜன் டாமினன்ஸ் குறைஞ்சு சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நெல்லிக்காய் ஜூஸ். இந்த முருங்கைக்கீரை பவுடரையும் நெல்லிக்காவையும் நல்ல ஜூஸ் மாதிரி அடித்து நீங்கள் வந்து அப்படியே இலையாக கிடச்சிதுன்னா ரெண்டையுமே அப்படியே அடித்து ஃபில்ட்ரு பண்ணி லைட்டாக பெப்பர் சால்ட் ஆட் பண்ணி, ரொம்ப சால்ட் ஆட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக ஆட் பண்ணி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஃபைப்ராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வெளியில் வரலாம். இது வந்து உங்களுக்கு முருங்கை இலையாக கிடைச்சாலும் சரி, நெல்லிக்காவும் முழு நெல்லிக்காயாக கிடைச்சாலும் சரி, ரெண்டையும் அடித்து ஜூஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா முருங்கை பவுடரும் விற்கிது, நெல்லிக்காய் பவுடரும் விற்கிது, அதையும் வாங்கி நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். ஸோ ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து ரெகுலராக பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப ஓவர் ப்ளீடிங்னால கஷ்டப்படுறவங்க வெறும் வயிற்றுல காலையில் வாழைப்பூ, நல்ல சுத்தமான வாழைப்பூவை நல்லா அடித்து துவர்ப்பாக இருக்கும், அதை வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களோட கர்ப்பப்பை கட்டி ஃபைப்ராய்டு வந்து நல்லா சுருங்கும். இந்த ப்ளீடிங் வந்து கம்மியாகிறது நீங்கள் வந்து பார்க்க முடியும். நம்ம சேனல்லே இதை சொல்லி நிறைய பேர் ஃபாலோ பண்ணி எனக்கு ப்ளீடிங் குறைஞ்சிருக்கு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.